Hi friends, welcome to Sathana lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி பர்ச்சேஸ் தான். இப்போ என்ன ஒரு ஒரு வார ஒரு வாரம் வந்து தீபாவளி முடிகிற வரைக்கும் அந்த துணியை பார்க்க எடுக்க யார் கேட்டாலும் தீபாவளி ட்ரெஸ் எடுத்துட்டியா, எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் நம்மளோட வேலையாக இருக்கும். எடுத்ததுக்கு அப்புறம் வந்து நானும் வீடியோ எடுக்கலாம் எடுக்கலான்னா எடுக்க முடியல. இந்த வருஷம் என்னன்னா கொஞ்சம் நாங்கள் வந்து முன்கூட்டியே போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா ரொம்ப கும்பலாக இருக்குது அப்படின்றதுனால தீபாவளிக்கு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடியே இருக்குமாமா, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே போய் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் இடையில இன்னொருக்க போனோம். அது எப்படின்றது அடுத்தடுத்த வீடியோவில் வந்து வரும். இப்போ வாங்க நான் வந்து எடுத்து வச்ச ட்ரெஸ் எல்லாம் காட்டுறேன். இந்த வருஷம் வந்து எல்லாமே ரஞ்சித் மாமா தான் செலக்ட் பண்ணாரு. அவர் தான் கேமரா பிடிக்கிறாரு. அப்படி இல்லை, அவர் பிடிச்சிட்டு இது பிடிச்சிருக்கான்னு கேட்க, எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டால் மட்டும்தான் எடுப்பேன், இல்லைன்னா எடுக்கல. சும்மா அவரை வம்பிழுத்தேன். அதுக்கும் வேற கமெண்ட்ஸில் சொல்லிடுவீங்க வேற, ரஞ்சித் வந்து நல்லா தான் எடுத்து செய்கிறாரு, நீ தான் சாதனா திட்டுற, நீ தான் குறை சொல்கிறேன்னு சொல்லிடுவாங்க வேற. ஃபஸ்ட்டு நான் என்னோடதுலேயே ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னோட சாரீ, என்னோட சாரியில் மட்டும் வந்து கவரே இல்லை. இந்த மாதிரி நான் வந்து ஓவர் ஸ்டோன் ஒர்க் வச்சு நான் வந்து எடுத்ததே இல்லை. இது வந்து ஸ்டோன் இல்லை, அது இந்த ஜிகினால வைப்பாங்களே கிளிட்டராக என்னமோ ஒன்று சொல், கிளிட்டர்ஸ்ன்னு என்னமோ ஒன்று சொல்லுவாங்க போல், அந்த ஸ்டோன் தான் இது. ஆனால் ஸ்டோன் இல்லை, எப்படி சொல்கிறது. இந்த வருஷம் தான் நான் முதல் முறையாக வந்து இந்த மாதிரி வந்து சாரீ எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்பவும் ஜிகி ஜிகின்னு போட பிடிக்காது, ரொம்பவும் வந்து ஸ்டோன் ஒர்க். ஏன்னா ஸ்டோன் வந்து ஒன் டைம் போட்டோம்னா திரும்பி கொட்டிருன்ற ஒரு மைண்ட் செட்டை நான் எடுத்து வச்சுட்டதுனால நான் வந்து எடுக்கவே மாட்டேன். அது இப்போ விசாகன் இருக்கனால தூங்குனானா அழுத்துன்றதுனால இந்த வருஷம் என்னமோ தெரில, ரஞ்சிதம்மா வந்து நான் வீடியோ போட்டிருப்பேன், அம்மாச்சி தாத்தாவுக்கு வந்து சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரஞ்சிதம்மா நீ ஃபோனை ஆட்டிக்கிட்டே இருக்க மாமா, எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னா அந்த வீடியோவில் வந்து நான் நிறைய சுற்றி காமிச்சிருப்பேன் ஸ்டோன் ஒர்க். அப்பயே பார்த்துட்டு வந்துட்டாரு இந்த சாரீ தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் சாரீ எடுக்க போகும்போது பார்த்தா அந்த சாரீ கிடைக்கல. எனக்கு அந்த சாரீ கிடைக்கல, அந்த கலர் கிடைக்கல, அந்த கலர் கிடைக்கல, கடை ஃபுல்லாக ரவுண்ட் அடித்தாலும் அந்த கலர் கிடைக்கல. ஆனால் அதுக்கப்புறம் வந்து கடைசியாக இதை எடுக்கலாம் அதை எடுக்கலான்னு எங்களுக்கு வந்து இந்த சாரீ கலர் வந்து எடுத்தாச்சு. எப்படி காட்டுறது, நல்லா தெரியுதா கலரு?
தெரியுது.
இது வந்து ச நடுவில் சைடில் பார்டர் வந்து ஒயிட் கலரில் வந்து கேன்வாஸ் வச்சுருக்காங்க. அது வச்சா கொஞ்சம் வந்து ஸ்டிஃபாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. அதுக்கப்புறம் புடவை விரிச்சுட்டா
ம் விரிச்சு பாரு.
நான் கடையிலே பிரித்து பார்க்கல, இப்போதான் பிரிச்சே பார்க்குறோம்.
ப்ளவுஸ் இதில் இது
ஃபுல்லாகவே ப்ளவுஸா தான்
ப்ளைன் ப்ளவுஸ்.
இதான் ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு மட்டும் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது எப்படி நான் வந்து பிரிச்சுக்கிறதுன்னு தெரியல. இத்தினூண்டு கொடுத்தா ஒரு கைக்கு தான் வரும். இதுலேயும் நான் வந்து கொஞ்சம் ஒட்டு வச்சு தான் தைக்கணும். பாதி இது ஃபுல்லாகவே வந்து அந்த ஸ்டோன் தான் இருக்குது. என்னோட சாரீ கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு சாரீ எடுக்கலாம். இந்த அடுத்து வந்து இன்னொரு சாரி. எங்கள் பெரியம்மா வந்து என்னை பார்த்து பே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஹாய் சொல்லு பெரியம்மா, ஹாய் ஹாய். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லையா, காது கேட்கலன்னு. அதனால அந்த பெரியம்மா வந்து பேசுகிறத வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால சாரி காட்டிக்கிட்டே இருக்கேன்னு என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சாரி, இது என்ன சாரின்னே தெரில. ரஞ்சிதா போனாரு, இந்த கலர் நல்லா இருக்கு, இந்த கலர் நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்து வச்சாரு. ஆனால் இந்த கலர் எப்படின்னு எனக்கு தெரில, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இந்த பச்சை பார்டர் வந்து
பிரி அத.
பிரிச்சா அழுக்காயிருமே.
நூலு தானே பிரிக்க போற, அது ஏன் எப்படி அழுக்காகுது?
சரி சரி சரி.
ம். இந்த வருஷம் என்னன்னு தெரியல, ஜிகு ஜிகுன்னு அமையுது எல்லாம்.
ஆமாம்,
ம். இது என்னது? இது முந்தி பல்லு.
இது இது வந்து இது இதுதான் மாமா.
பல்லு அதான் இதான் பல்லு.
ஆ
ப்ளவுஸு இந்த பா டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க.
பிளவுஸ் தான். ஆமாம், அப்பதான் தெரியும் இது எப்படி மடிக்கிறது. எப்படி இப்போ சாரி பார்த்துட்டோம்னா ரஞ்சிதம்மா வந்து இதுக்கு ஜாக்கெட் வந்து ஆமாம் நான் மடித்து வைக்கணும்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தப்ப வேற சொல்லியிருந்தாங்க வேறு கமெண்ட்ஸில், சாதனா முன்ன மாதிரி இல்லைன்னு.
மடிச்சு வச்சா இன்னும் தள்ளி வை.
எப்போவுமே இங்கே ரஞ்சிதம்மா தான் வந்து இந்த மாதிரிலாம் எடுத்து பாரு. ஏன்னா நான் வந்து மடித்தேன்னா அந்த அப்படி ஏதாவது கோளாறாக மடிச்சிருவேன். எப்படி மடித்தாலும் அப்படி வந்துடும். அவர் வந்து எப்போவுமே நீட்டாக மடிச்சு வைப்பார். அதனால தான் அவரை சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து சுடிதார். இப்போ கொஞ்ச நாளாக வந்து நான் வந்து தம்பி பால் குடிக்கிறனால ஃபீடிங் டாப் தான் வந்து வாங்கியிருந்தோமா. இடையில நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வந்து வாங்கிட்டு இருந்தேன். சுத்தம் என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சுடிதார் போட்டேன், அதுதான் ரொம்ப க பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்றும் தொம்மா தொம்மா லூஸ் ஆயிடுச்சு. ஒன்று நான் லூஸ் ஆயிடுச்சா இல்லை சுடிதார் லூஸ் ஆயிடுச்சான்னு தெரில. இந்த தடவை வந்து ரஞ்சிதா வந்து
நீ லூஸ் ஆகல, நீ குறைஞ்சிட்ட. இல்லைன்னா அப்புறம் லூஸ் ஆகிட்டேன்னு ஏற்கனவே நீ லூசுன்னு தான் சொல்லுவாங்க.
நீயே சொல்கிற மாமா.
அவங்க சொல்லுவாங்கன்னு சொன்னேன்.
நெக்ஸ்ட் வந்து சுடிதார். ஆனா பாருங்க பெரியம்மா நான் சொன்னது என்ன புரிஞ்சிச்சுன்னு தெரியல, சிரிக்க. என்னாச்சு? என்ன ஏன்
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும்
லூசுனா
லூசு.
பாத்தியா நான் ஆக்ஷன்ல சொல்றேன்றதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு.
ஆ ஆ சரியா இல்லை.
அதுக்கப்புறம் இது வந்து சுடி ஃபீடிங் டாப். இது வந்து ரஞ்சிதம்
இங்கே துணி கடைக்கு போயிருமா? துணி கடைக்கு போயிருமா?
துணி கடைக்கு போயிடும், வேலை செய்ய போறியான்னு கேட்டுச்சாங்க. இது ஒரு டாப்பு, அதுக்கப்புறம் இது ஒரு டாப். இந்த கலர்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு வேற கலர் கேட்டுக்கிட்டே இருந்தாரு ரஞ்சிதம்மா கேட்டாரு. ஆனா அந்த கலர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு டாப் வாங்கிட்டோம்.
ரேட்ஸ் தான் சொல்ல.
ஆ ரேட் எவ்வளோ அதில்?
இந்த சுடிதாரில் ரேட்டு ஐநூற்றி இருபது ரூபா போட்டிருக்கு.
ரேட் சொல்ல மறந்தாச்சு. ஆ
ஐநூற்றி இருபது ரூபா.
இல்லை, ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
ம்.
இந்த டாப் வந்து ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
ஆனால் ரெண்டும் எடுத்துகிட்டு கம்மி பண்ணி தான் போட்டு கொடுத்தாங்க.
ஆமாம், இது வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க மாமா, நேரம் வை மாமா.
அக்காவின் சமையலில்
வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
அக்
இந்த ஃபோன் இந்த ஃபோனுன்ற இந்த சுடிதார் எங்கே வாங்குனது?
அக்காவின்
அக்காவின் சமையலில் வந்து வீடியோ போடுவாங்க. அதனால நமக்கு எப்போவுமே வந்து சுடிதார் கடை சரி, சாரி கடையும் சரி, நகை கடையும் சரி, நாங்கள் எப்போவுமே வந்து போடுறதுனால நமக்கு வந்து ஒரு தான்.
சென்ட்டு பாட்டில் கொடுத்தாங்களே.
ஆமாம், அது எதில் இருக்குன்னு தெரில.
எந்த பாட்டில் யாருக்கு வேணாலும் தரேன்னு தான் சொன்னான்.
ஆ,
ஆ, சென்ட் பாட்டில். அதுக்கு மாமா
உனக்கு தான் நேராக தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ நீ ஃபோனை ஆட்டிக்கிட்டே இருக்க மாமா, நல்லா தெரியுது.
ஒன்று
அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் இது வந்து யாருக்கு அப்படின்னா குட்டி தம்பிங்களுக்கு தான். ஆனால் நம்ம விசாகனுக்கு இல்லை.
ஆமா, நன்றி.
இது வந்து யாருக்குன்னா, அப்போ தம்பி பேர் வேற என்ன, எனக்கு அந்த குகன்னு தெரியும், அதுக்கப்புறம் என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு தெரியல. இது யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஏரியா சிஸ்டர் நர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்போவுமே அவ்வளோ சூப்பராக வந்து பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு, பையன் பிறந்திருக்கான். ஆனால் எங்களால் பார்க்க முடியல. அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால எப்படியும் இந்த மாசத்துல வந்துருவாங்க. அதனால அந்த குட்டி தம்பிக்காக இந்த ட்ரெஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து யாருக்காகனா, இங்கே நம்ம வீடு பக்கத்தில் அண்ணன்னு சொல்லிட்டு தம்பி பிறந்த போது வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. என்னால் நானும் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போகும்போதெல்லாம் ஒன்றும் அவங்க வீட்டில் ஆள் இல்லை, அதுக்கப்புறம் வெளியே போயிடுறாங்க. ரெண்டு டைம் போனால் அதுக்கப்புறம் வீட்டில் கெஸ்ட்டு இருந்தனால வந்துட்டேன். அதுக்காக அந்த குட்டி பயலுக்காக இந்த ட்ரெஸ்ஸை. ஆனால் எனக்கு ட்ரெஸ்ஸை விட டவுசர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ரெண்டும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த குட்டி ட்ரெஸ்ஸை காணோமே. ம் இந்த ட்ரெஸ்ஸு யாருக்காகனா, நம்ம வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, எப்பவும் விசாகனை சுற்றி வந்து அந்த குட்டி குட்டி பிள்ளைங்களாம் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து ரஞ்சித் அம்மா சொன்னார், செப்பல் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன் செப்பல் எப்பயாவது தான் போடுவாளுங்க, நமக்கு இது மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலான்னு சொன்னதுனால அவங்களுக்காக இந்த ட்ரெஸ். நான் கூட ஐயோ உடம்பு பத்துமோ, இது வந்து எலாஸ்டிக் தான் இது, அதனால இது ஒரு ட்ரெஸ்ஸு. எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்.
வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி.
ஆமாம், எங்களுக்கு பார்த்தோன்னே அந்த இது பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இனிமே தான் நம்ம தலைவருக்கு வரப்போகுது ட்ரெஸ்.
எப்போவுமே வந்து இந்த கோட் சூட்லாம் எடுத்து இந்த ட்ரெஸ்ஸு வந்து விசாகனுக்கு வந்து பிறந்த நாளுக்கு எடுத்தது கிடக்கு, போன வருஷம் தீபாவளிக்கு எடுத்ததும் இருக்குது, அப்புறம் வந்து இப்போ மொட்டை அடிக்க எடுத்தது இருக்குது.
மொட்டை அடிக்க போகிறப்ப
ஆனால் இந்த மாதிரி கரெக்டாக குட்டியாக இதுதான் விசாகனுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் ஹைட்டு வெயிட்டோட ஆனால் எல்லாமே பெருசு பெருசாக இருக்கனால வச்சு போடுற மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த வருஷம் வந்து நம்ம இந்த மாதிரி போய் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து விசாகனுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரௌசர் எடுத்தாச்சு. இது ஒரு ட்ரெஸ் கலர். இது வந்து எங்கள் அம்மா சூஸ் பண்ணாங்க. இது வந்து முந்நூறுரூவா. இது ஒன்று. அதுக்கப்புறம் இது இது வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து எவ்வளோ? நூற்றி எழுபது ரூபா. இது ஒரு ட்ரெஸ்ஸு. இது வந்து இதுவும் எங்கள் அம்மா எடுத்தா. அம்மா நீ தானே எடுத்தியா மாமா? அம்மா எடுத்தா.
தெரில, எல்லாம் எடுத்து வச்சிருந்தது அப்படியே வேணுங்க.
இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸு இரநூத்தம்பது ரூபா. சாரதாஸில் தான் எடுத்தோம் விசாகனுக்கு. இது ஒன்று. இதுவும் நான் தான் எடுத்தேன். ஏன்னா எங்கே போய் எடுத்துகிட்டு வந்தேன்னா முன்னாடி தள்ளி போயிட்டு வந்தேன். இது வந்து ரஞ்சிதம்மா எடுத்தாரு. இரநூத்தி முப்பது ரூபா. கருப்பு டோஸோ. இதுவும் நான் தான் எடுத்தேன். அந்த கலர் இரநூறுபா. எனக்கு இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. இதுவும் நான் தான் எடுத்தேன். ரஞ்சித் அம்மா ஒன்று என்ன எடுத்தியா? இதுவும் நான் தான் எடுத்தேன். இதுவும் வந்து கரெக்டாக இருக்கும். இத்தனை டிஷர்ட் எடுத்திருக்கேன். ஆனால் அவனுக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஒரு மூணு டிஷர்ட் தான் வந்து கரெக்டாக இருக்கும். இது இரநூத்தி முப்பது ரூபா. ம் இது முடிஞ்சா அப்புறம் அந்த இன்னொரு குட்டி பாப்பாவுக்கு வாங்கின ட்ரெஸ்ஸை காணா வேற.
அவங்க பையில எதுவும் இருக்கும்.
இது வந்து எங்களோட பெரியப்பா. எங்கள் வீட்டில் இருக்கார் இல்லையா எங்கள் பெரியப்பா, பார்த்துருப்பீங்க, ஸ்பெக்ஸ் போட்டுட்டு இருப்பாரு. அவருக்காக இந்த வேஷ்டி சட்டை எடுத்திருக்கோம்.
பிஸ்தா பச்சை.
ஆமாம், எங்கே போனாலும் இந்த ரஞ்சித் அம்மா பீஸ் தான். அதுக்கப்புறம் இது வந்து யாருக்குன்னா யாருக்குன்னு தெரியல. இது யாருக்கு மாமா?
தெரில, எனக்கு சைஸ் சரியாக இருந்தால் எனக்கு போட்டுக்குவேன்.
இது ஒரு ட்ரெஸ். எல்லாமே அந்த சாரீ கலருக்காக எடுத்தேன்.
ஆ
அம்மா
ஆ
என்னம்மா வா, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு, வீடியோக்கு ஹாய் சொல்லு. என்ன அது? ஏன் என் மூஞ்சில என்ன தெரியுது? ஒளிவட்டம் எதுவும் தெரியுதா? அதுக்கப்புறம் இது ஒரு ட்ரெஸ். பிரியங்கா, இவ கௌ கோமதி பொண்ணுக்கு எடுத்து வச்ச ட்ரெஸ் எதில் இருக்கு?
எங்கக்கா இருக்கு எனக்கு தெரியலையே.
எங்கள் அக்கான்னு கூப்பிட்டாங்க. சாரதா ஸ்பை கவரில் இருக்கும் பிரியங்கா. இது வந்து இது ஒரு ட்ரெஸ்ஸு. இதில் வந்து ரஞ்சித் அம்மாவுக்கு தான். ஏன்னா என்னோட சாரீ கலர் ஏன்டா சாரி கலருக்கு மேட்சா
அக்கா நாங்கக்கா பிங்க் கலர் அக்கா நாங்கக்கா.
வெறுத்துருவேன். அவன் பிரியங்கா வந்து என் அக்கான்னு சொல்றதுலே இந்த மாதிரி சொல்லுவான்.
நானும் விசாகமும் கொஞ்ச நேரம் வெளியில இருந்தோம்.
இங்க பாரு மிதிக்கிறத.
தொட்டு கும்பிடு தம்பி, மிதிக்க கூடாது.
ஐயோ அம்மா சேலை ஜெய, அம்மா சேலை, அம்மா சேலடா. சரி போ, நீ என்கிட்ட பேசாத. அம்மா சேலைன்னு சொல்றேன்ல. இது வந்து இது வந்து எங்க அண்ணியோட பேத்திக்கு இது ட்ரெஸ். ஏன் போட்டுக்கிறியா? இங்க திரும்ப வீடியோ காட்டலாம். நில்லு நின்னு. அங்க பாரு, போட்டோ பாரு.
இங்கே பாருடா,
அங்க பாரு, அங்க பாரு, ட்ரெஸ் எடுத்து காட்டு. அங்க பாரு.
இங்கே பாரு தம்பி. டேய் இங்கடா குசும்ப பாரு, இங்கே பாரு தம்பி.
அது என்னது? அது என்னது பிஸ்கட்டா? அங்க பாருடா. போது குடு ஏம்மா. அதுக்கப்புறம் விசாகனுக்காக விசாகனுக்காக சந்தனம் வாங்கினேன். இது பெரியப்பா வந்து இந்த காதி கிராஃப்டா என்னமோ சொல்லுவாங்க, அந்த இதில் தான் போய் அவருக்கு பெரியப்பா வந்து எப்பவுமே உரசுற சந்தனம் தான் வைப்பாரு.
காதி கிராஃப்ட் சந்தன கட்டை வாங்குவார்.
அதனால அதனால நான் வந்து விசாகனுக்காக சந்தனம் வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். இந்த சந்தனம் வந்து இரநூறுபா. நான் சொன்னேன், ஏமாமா இரநூறுவா காசு போட்டு வாங்குற வேணாம் தம்பிக்காகன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வாங்கினோம்.
ஒரிஜினல் சந்தனம் பொடி.
அதுக்கப்புறம் அது வந்து சந்தனம் குழப்புறதுக்கு பன்னீர், அவ்வளோதான். இது வந்து எங்கள் ஃபேமிலியோட ட்ரெஸ் முடிஞ்சிருச்சு. மீதி ட்ரெஸ் எல்லாம் அக்காவின் சமையல் அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்காங்கன்றத அக்காவின் சமையலில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களுக்கு எடுத்திருக்க ட்ரெஸ்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.